கொடுக்க உப்புடி பேக்கிங்கோட பொட்டியில் கொண்டு கொடுத்தேன்.
தம்பி குட்டி அதை உடைச்சு
இன்றைக்கு வந்து நான் எடுத்து வந்து கேட்க இப்படி கிடக்குது இல்லை. இங்கே
திறந்த
வைக்கிறான் பூங்கண்டு வைக்கிறான்,
இந்த அணு பூசுறது
இது வசந்த் பூக்காய்
பூங்கண்டு வைக்கிறான்.
இது மேலே போய் இது எல்லாரும் பார்த்துக்கொண்டு
சத்தம் போடாமல் இருங்க. டவல் வைக்கலாம் மேலே.
ரைட். ரைட்டு.
அப்படியே பூட்டியாச்சு.
உண்மைக்கு வந்து ஒரு நீண்ட நேரம் போராட்டத்துக்கு பிறகு முழுமையாக எல்லாமே வந்து பூட்டி முடிஞ்சுது.
முடிஞ்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட கிச்சனுக்குள்ளே தான் நிற்கிறோம். அதாவது இன்றைய தினம் வந்து ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்றாலே வந்து எல்லாருமே வந்து சேர்ச்சுக்கு போவாங்க. நாங்கள் வந்து இன்றைய தினம் வந்து சேர்ச்சுக்கு போயிட்டு வந்து இப்போ வந்து கிச்சனுக்கு வந்து நிற்கிறோம். அதாவது வந்து சேர்ச்சுக்கு போனோன்னா காலமுடிய போயிட்டு வந்து சமையலும் வந்து முடிஞ்சுது. அதாவது வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்னப்பா அச்சு தாங்க, அச்சு அவருக்கு அச்சு பொரியல் நல்லா பிடிச்சிருக்காமா. இந்தாங்க அச்சு பொரியலை தரணும். அப்பாட்ட கூட பிச்சு பிச்சு தரும் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ இன்றைய தினம் வந்து நான் வந்து சமையலை வந்து வேலைக்கே வந்து முடிச்சிட்டேன். ஏன்டா சேச்சால வர வந்து 10 மணிக்கு மேலே ஆச்சு. அப்போ வந்து இனி வந்து வந்து அக்கா ரச்சி வாங்கி வச்சுக்கிட்டு வசந்த். அப்போ மலை மல்லாண்டு வந்து நான் சமையலை வந்து முடிச்சிட்டேன். அப்போ அதான் வந்து வீடியோ வந்து எடுக்கலாம போயிட்டு எல்லாம் தம்பி குட்டிக்கும் வந்து சாப்பாடு தீத்தோணும் வண்டி போட்டு வேலைக்கு வந்து சமைக்கணும் வந்தறியா. நான் வேலைக்கு வந்து மதிய நேரம் வந்து சமையல் வந்து முடிஞ்சுது. அதாவது இன்றைக்கு என்ன சமையல்னு பார்க்க போகிறோம் இப்போ வீடியோவில். என்னங்கம்மா அது இன்றைக்கு எங்கள் குட்டிக்கு பிடிச்ச சாப்பாடு என்னங்கம்மா? ஓகே, என்ன சாப்பாடு வந்து காட்டுங்க கொஞ்சம். அப்படியே வந்து இந்த பாருங்க வெள்ளை சோறு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்னடா வெள்ளை சோறு எல்லாமே இதாக்குதுன்னு நினைப்பீங்க. அது வந்து வாசனத்துக்காக வந்து ரம்பையில் வந்து போட்டுனா உண்மைக்குமே வந்து ரம்பையில் வந்து டெய்லி வந்து கரைக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாதான். நானும் அப்படி பாவிக்கிறேன். பாலும் இருந்து அம்புட்ட நேரம் வந்து பச்சைக்கறிகள் சோத்துக்கு வந்து போடுவேன். கொஞ்சம் வாசமாக இருக்குமாண்டு. நீங்களும் வந்து டெய்லி வந்து பாவிக்காதீங்கோ ரம்பையில். அது கூடாதாம், உடம்புக்கு சூடாம் ரம்பையில் வந்து பாவிக்கிறதும். அப்படியே பார்த்திங்கன்னா பருப்பு கறி, இந்த பார்த்திங்கன்னா பருப்பு கறி. அப்படியே பார்த்திங்கன்னா பாருங்க, அப்படி இது என்ன கறின்னு பார்த்தீங்கன்னா தெரியும், மாட்டிறைச்சி கறி. அதாவது வந்து மாட்டிறைச்சியில் ஒரு குழம்பு. அப்படியே அங்கே பார்த்தீங்கன்னா அச்சியோ பேக்க வச்சுக்கிங்க இறைச்சி. ஓகே, இவ்வளோ தான் நான் வந்து மதிய நேரம் சமைத்த சமையல்கள். வந்த உடனே மணமணண்டு வந்து டீயை வந்து குடிச்சிட்டு மணமணண்டு வந்து சமையலும் வந்து முடிஞ்சுது. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் மதிய நேரமாக வந்து இதைத்தான் வந்து சமைச்சு நாங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் வந்து எங்களோட பாத்ரூம், அதாவது எங்களோட பாத்ரூமுக்கு வந்து ஒரு ஆன்லைனில் வந்து ஒன்று ஆர்டர் பண்ணி எடுத்திருந்தது வசந்த். அப்போ அதையும் வந்து உங்களுக்கு நான் வந்து பூட்டி எங்களோட பாத்ரூமுக்கு வச்சு எல்லாத்தையும் வந்து காட்ட போகிறேன். அதான் இன்றைக்கி வந்து நாங்கள் வீடியோவில் பதிவு செய்ய போகிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, இப்போ எல்லோரும் வந்து ஓய்வு நாளாக வந்து வீட்டில் அதில் நிற்கணும். அப்போ இந்த இதை வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு அந்த அடுத்த கட்டம் என்ன வேலைன்றதையும் வந்து வீடியோவில் பதிவு செய்வோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெளில சமைச்சு கொண்டு கேட்க நான் சொன்னேன்னா நான் வந்து ஆன்லைனில் ஒன்று ஆர்டர் பண்ணி எடுத்துனாங்க. வந்து இது எதுக்கு பாவிக்க போகிறோம் மட்டும் உண்மைக்குமே தெரியாமல் கிடக்கு. எதுக்கு பாவிக்க போகிறோம்?
அந்த பாத்ரூம்
இந்தா
முதல்ல வந்து பூட்டி எடுப்போம் முதல்ல, அதுக்கு பிறகு யோசிப்போம் எதுக்கு
இதெல்லாம் நாங்கள்
இந்தா இந்த
பாவிக்கிறோம் அது கொள்றது. என்ன இதுக்கு தெரியுது எப்படி பார்க்காட்ட?
இதுக்கு எத்தனை கிலோ தாங்குமென்று சொல்லுங்க. 16 கிலோ வெயிட் தான் தாங்கும்.
16 கிலோ தாங்குமே.
16 கிலோ.
நானஜனா 32.
ஆமாம், 15 ரூபா 32
32.
32 லட்சம் ரூபா. இந்த பாருங்க, இது வந்து நான் ஏற்கனவே கடையிலையும் காட்டியிருப்பேன். ஸோ நான் கடையில் வச்சு காட்டிட்டு வீட்டை கொண்டு வந்து கொடுக்க இப்படி பேக்கிங்கோட போட்டி நான் கொண்டு வந்து கொடுத்தேன். நான் இன்றைக்கு வந்து நான் எடுத்து வந்து கேட்க இப்படி கிடக்குது எல்லாம்.
தம்பி குட்டி அது உடைச்சு
இங்கே
திறந்த வழி
எல்லாம் திறந்த வழியாக இருக்கான். தம்பி உடைச்சிட்டான். தம்பிகிட்ட கொடுத்த வழியாக தான் தம்பி உடைச்சவன்.
இதில் உள்ள நீங்கள் வச்ச தம்பில்.
இதை கண்டாலும் இந்த அமைப்பில் உண்மைக்கே வந்து நல்ல ஒரு அழகாக இருக்கும். ஸோ இது வந்து பாத்ரூமுக்கு வைக்கிறதுக்கு தான் உண்மைக்கே வந்து தயாரிக்கப்பட்டது என்ன.
வாஷிங்
ஸோ நாங்கள் ஆனால் வந்து இதை பாத்ரூமுக்கு வைக்காமலும் பாவிக்கலாம்.
இல்லாட்டி கண்ணாடிக்கு பக்கத்தில் வச்சு பாவிக்கலாம்.
நான் அப்படி தான் நினைச்சேன். கண்ணாடி பக்கத்தில் வச்சு சீப்புகள், பவுடர்கள், க்ரீம்கள் அப்படி இப்படின்னு சொல்லி வச்சு பாவிக்கலாம். என்ன முதல்ல வந்து பூட்டி
உண்மைதான். நாங்கள் வந்து ஒரு ரூம் ஒன்றை செக் பண்ணுவோம்.
என்னதுக்கு கண்ணாடிக்கு என்ன ரூம் இல்லையே எங்களை வீடு இல்லை பிஸியாக இல்லை எனக்கு ரூம் இல்லாமல்.
இதுக்கு கண்ணாடி வைக்கிறதுக்கு பெரிய கண்ணாடி ஒரே பிஸியாக கூட உண்மைதான் இல்லை.
சரி தாங்க தாங்க ரெண்டு பூட்டு ரெண்டு பார்ப்போம் முதல்ல.
இதான்
இந்த இதை பார்த்து எடுத்தாங்க இதை முதல்ல பூட்டு ரெண்டு.
இது முதல்
கீழே குத்தி
கீழ் குத்தி கொஞ்சம் டக்குன்னு எடுத்துட்டா.
குத்தி நான்
கீழ் குத்தியை ஒரு குத்தி கீழே ஒரு குத்தி மேலே வரும் சரியா?
மேலே வரும்.
ஒரு குத்திய காணையில.
அப்போ ஒரு கம்பி ஒன்று தாங்க பாப்போம்.
இந்த கம்பியில் என்ன டவுட்டாக இருக்குன்னா இந்த கம்பிக்கே என்ன இது வந்திருக்கு.
இதோ ஓகே இப்படி வருவாங்களா?
இப்படி வர வாழ்க்கையில் இப்படியும் வர வாழ்க்கையில் இதுதான் வரப்போகுது.
ஓ
ஆமாம், அதுதான் எனக்கு விட்டு விட்டு மற்றது இப்படி வருமோ? இப்படி வருமோ?
அதுவும் தெரியலை.
இல்லையே. ரைட், இப்படி தாங்க
கீழே வரீங்க பரவாயில்ல போட்டு.
கொஞ்சம் பாதையுங்க.
30 எத்தனை சென்டிமீட்டர்? 35 சென்டிமீட்டர் வரும்.
இப்படியோ
தெரியலை, அதான் கேட்குறேன். இப்படி இப்படி வராது ஆடு.
இப்படி வராது. மற்றதையும் மட்டும் பாப்போம். எல்லாத்துலேயும் இருக்கும்னு பார்ப்போம். ஒன்றுல
ஒன்று ஒன்று
எல்லாத்துலேயும் இல்லை.
இல்லை, எல்லாத்துலேயும் இல்லை.
இது ஒன்றுக்கு மட்டும் அதான் டவுட்டாக இருக்கு.
எங்கே மற்ற அந்த ரவுண்டு வட்டம் மேலே தான் வரும் போலேக்கு.
அப்போ நினைக்கிறது வந்து மேலே வருது போல.
அந்த ரவுண்டு வந்துச்சு ரெண்டு,
ரவுண்டு
ஓ
அதுங்க
இந்த
பூட்டி எடுக்கிறதெல்லாம் இருக்குது விஷயம் எல்லாம்.
ஒன்று காணையில
நிறைய நிப்பிள்ஸ் கட்டையெல்லாம் கிடக்குது. என்ன கட்டைகள் தான்
மெட்டதாங்க மெட்டதாங்க
என்ன
சரி இல்லை,
மெட்டது
விடாங்க சரி.
முடிஞ்சுது இல்லை.
நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், விட்டுட்டேன்.
நீங்கள் ட்ரைவர் பார்த்தீங்களா?
தம்பி குடி விட மாட்டேன்டிட்டு இப்படி வராது.
இப்படி தான் வரும்.
ரெண்டு கட்டை தான் வருது. அந்த ரெண்டு மேலே தான் வருது.
எங்கே ரெண்டு கட்டை?
ஒன்றும் துளைக்கல. அங்கே பாருங்க, அந்த ரெண்டு இந்த வட்டம் ரெண்டு, இந்த ரெண்டு மேலே தான் வருது.
எதிர் கட்டை ஐயோ, இது இல்லையே வட்டம்.
இதான் வட்டம், வேற ஒரு வட்டமும் இல்லை.
வட்டமாக இல்லை.
இதுதான் வட்டம். நான் எங்கே சொல்கிறேன்னு பாருங்க. இந்த பேர் இந்த பொட்டி இல்லை. இதில் பார்த்தா எது வேறு குறையும் மேல் டெவலுக்கு மேலான அது வேறு. நீங்கள் பூட்டுறது போல.
அந்த வட்டமோ
ஓ, நீங்கள் பூட்டுற போல.
நான் சொல்றது தான் சரி.
முதல்ல பார்ப்போம்.
உங்கள் அண்ணா பூட்டுறது இது போல.
இதை பாருங்க, இதில் தான் இப்படி தான் வரும்.
இதில் அப்படி இருக்கு. அது சரிதான்.
இப்படி
இவர் பூட்டுறது இங்கே
என்ன எங்கே அது ஜாயிண்ட்டுக்கு இல்லை வருது.
அது மேலே இருந்தால் பூட்டணும். மேலே இந்த ஜாயிண்ட் எடுத்து போட்டு தான் கீழே வருமான்னு நிற்கிறேன்.
ஐயோ,
மேலே என்ன எடுக்கு, கீழே என்ன எடுக்கலாம்.
எதிரே வந்து உங்கள் தலையை சுற்றி உருவாக்கு. இதை காட்டுங்க வச்சிருவோம்.
இது
இந்த உருண்டையை
அதுக்குள்ளே கிட்டையோ,
உங்களை விட நான் பூட்டுவேன் போலடா.
உடுவையில் தான் கிடக்கு.
அதுக்குள்ளே நானே.
அது ஒவ்வொன்று ஒன்று தாங்க முதல்ல அதையும் தாங்க அதில்.
போங்க.
இது என்ன? இது சரி வராது. இது ஆடு, இது எப்படி இருக்கு?
இதுக்கு பிறகு அந்த சின்ன கட்டை வேற போகுது.
ம்
போமா
இந்த சின்ன வேறுங்க. அந்த பொட்டியை கட்டாங்க.
அதான் சொல்லுவேன்.
அந்த பொட்டியை
எந்த போட்டிங்க? இது வந்து பூட்டி எடுக்கிறான்னு வேலைப்பாடு.
கடும் வேலை.
நானும் அண்டைய கடையில் பூட்டி பார்த்துட்டு தான் விட்டேன் நான். ஆனால் நான் இதெல்லாம் கொழுந்தினாரு. நான் இன்றைக்கு நான் இதெல்லாம் கொழுந்தினேன்.
இது இந்த பொடி சுவிட்ச் மாதிரி இருக்குது. இதை வச்சு சுவிட்சு கொண்டு தானே அதில்
சரி, இதெல்லாம் ஓண்ட தாங்க வச்சு வச்சு தான் கொள்வோம்.
எதில்
இந்த இதுகளில் ஓண்ட
ம் அப்படியா?
அநியாயம் அநியாயம்.
இது சரிப்பட்டு வரா.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. ரைட்டோ, நான் பிடிச்சிட்டேனே, நான் பிடிச்சிட்டேனே.
இல்லை, அப்படி இல்லை.
இது இப்படி வரும்.
கடவுள்கிட்ட வேண்டும்.
சரியா?
இல்லை இல்லை, இது புல புல புல.
இது இப்படி வரும்.
இல்லை புல.
மற்றது வந்து
இந்த ஸ்டாண்டா வைங்க.
இது புல.
ஸ்டாண்டில் இப்படி நிற்கிது. ஸ்டாண்டில்
இது புல புல.
ஸ்டாண்டில் இறுக்கமாக நிற்கிது.
இறக்கமாக நிற்கிது. நேர
ம் ம்
இருக்கு.
இல்லை இல்லை, இது புள்ள.
ஒரு கொட்டை இருக்குது அப்படின்னு அழகு இல்லை.
அதான் இதே ரெண்டு வந்துருக்கு போல இருக்கு எனக்குண்டா.
இப்படி
செல்லம் போகணும்.
செல்ல இது ஃபுல்லாக போட்டுரு.
அப்போ என்னண்டு பூட்டுறது?
நான் சொன்ன மாதிரி போட்டுங்கோ.
எப்படி?
மேலே இருந்து போட்டுங்க. வேறு
மேலே இருந்து பூட்டுறது? மேலே இருந்தா
மேலே இருந்து போட்டுங்க. எது மேலே ஏற போகுது?
இது மேலே இருந்து பார்ப்போம். இல்லை,
எங்க அந்த அச்சு அந்த ஸ்ப்ரிங் என்னதுக்கு வந்திருக்கப்ப
எந்த சொல்லி
இந்த
ஆனால் ஒரு வடிவ முறையாக பூட்டுற மாதிரி போடல தெரியும்.
இதெல்லாம் போட்டுக்கிடாது, நம்பர் போட்டு போட்டு.
தான் போயிட்டு ஒன்றும் தெரியும்.
முதலாவது இந்த இது
அதுக்கு எங்கே அதான் அந்த அதை தாங்க உங்களுக்கு சொல்கிறேன்.
ஐயோ
இதான் பூட்டி கிடக்கு, வித்தியாசமாக கிடக்கு. இது வந்து
இல்லை இல்லை, அந்த அந்த
இதை போட்டுங்க,
எங்கே பூட்டுறது?
ரவுண்ட்.
ஒரு கம்பியில் போட்டுங்க.
அப்பா அப்பா அப்பா, ஒரு ஒன்று அடுங்கோ. இதே மாதிரி அது ரவுண்டாக போடுங்க. ரவுண்ட், அந்த ரவுண்டாக போடுங்க.
இந்த அளவுக்குள்ள எனக்கு
உடச்சி போடும் போட.
இந்த போடுங்க.
அங்கே ஸ்ப்ரிங் வச்சு தான் வைக்கணும்.
ஆ ஸ்ப்ரிங் வச்சு இதில் ஒன்றை வச்சு
ஸ்ப்ரிங் வச்சு இதில் ஒன்று வச்சு நல்ல வக்ரோஸ் நல்ல
நான் கொஞ்சத்துக்கு போய் விளையாட போகிறோம். போங்க, அவ்வளோ இருக்கலாம்.
இதுக்கு கொஞ்சம் புத்தியான ஆகலாம் தான் புத்தி கேட்ட வேலை செய்ய. இப்படி ஒரு அஞ்சனாக்கு சொல்லு. ஏன் இதில் வச்சுக்கிறது தேவையில்லாமல்
ஏதோ ஒன்று இருக்குது. வடிவா யோசிச்சா வரும். நானும் அதை அன்றைக்கெல்லாம் பூட்டினானே
எதுக்கு
எல்லாத்துலேயும் தான் போகுது.
என்ன கதைக்க விடாம ரெண்டு பேருமே கதைக்கிறீங்க.
என்ன கதைக்கிறான்னு தெரியாமல் இருக்கம்மா. மற்றது
இது என்ன இது பிள்ளையாம ஸ்டாண்டு பூட்டியா கிடக்கு.
எனக்கு எல்லாம்
80 மீட்டர் ரெண்டாவது
இது நான் கட்டிங்க
முதலாவது என்ன பேச்சு? இது முதலாவது ஏ பி நல்லா நீளமாக இருக்கிறது பாருங்க. எது நீளமாக இருக்குது?
எல்லாம் ஒரே அளவு தான். அது சின்ன ஜப்பா இருக்கா தாங்க அந்த க்ளோஸ்
80 சென்டிமீட்டர்.
சின்ன
எனக்கு 1 சென்டிமீட்டர்.
சரியோ?
ம்.
இதுக்கா பூட்டியாச்சு ஸ்ப்ரிங்க.
ஓ.
சரியா?
ம்.
இது பூட்டியாச்சு ஸ்ப்ரிங். மேலால் கட்டையில துவங்கிட்டோம் இல்லை தானே?
இது பாருங்க.
இந்த சிங் போட்டுடுங்க.
சரி.
ரைட்டு.
சிங் போட்டாங்க. இதை போடுங்க.
ம்.
இன்னொரு
ரைட்.
எத்தனை சென்டிமீட்டரில் தட்டு வரும்?
மற்றது வந்து
2 சென்டிமீட்டர்
தட்டு இதில் ஒன்று வரணும் முறைக்கு.
இதில் வராது ஒரு
ஏன் வர்றது? காலடியில்.
இது வேற மாட்டேங்குது.
பக்காடி சின்ன எப்படி
எப்படி? சரி சரி சரி.
சும்மா அப்படி போடுங்க அப்படி.
ம். இப்போ நிற்க இது புள்ள இல்லை. இந்த ஸ்டாண்ட் அப்படின்னா அடித்து மண்டோட விட்ருவோம் அவனுக்கு.
இல்லை, அன்றைக்கு நான் போட அப்படி தான் ரெண்டாயிரம் போடுங்க. இப்படி விடுங்க, இப்படி விடுங்க.
சரி போடு. ஆ,
மற்ற இதை போடுங்க.
இது என்னது?
அதுக்கு மேலே விடுங்க.
ம்.
போட்டுட்டு இதில் கொண்டு போடுங்க.
இது என்ன நேராக நிற்குது? ஆடுக்கு நிற்குது.
அது போடுங்க.
எத்தனை இப்படி என்ன வசந்த் பிள்ளைக்கு போல எங்கே வேற பாத்ரூமுக்கு ஸ்டாண்டு தாண்டி எல்லாம் வரும்போது. ஐயோ ஐயோ, இதெல்லாம் பச்சை போல.
ஐயோ, அடிச்சு மண்டி விட்டுட்டேன்.
Wait and see.
ஈச்சி போடாங்க.
ஐயோ, எனக்கு தேவை போகுது.
என்னோட தான் போதும்.
கேட்க உஷாரா இல்லாங்க கேட்குறீங்க.
35 சென்டிமீட்டர்லாம் நிற்கும் சென்டிமீட்டர்.
35 170
35 சென்டிமீட்டர். இல்லை இல்லை இல்லை,
இங்கே
சென்டிமீட்டர்
இது புல புல, இது ஆடுது. இங்கே அப்பா அப்பா அப்பா
335 சென்டிமீட்டர்.
335 சென்டிமீட்டரா?
அப்பா, இது ஆடுது. இங்கே இது ஆடுது. அப்பா, இது ஆடுது.
எது ஆடுது?
பச்சை போய் இதெல்லாம் பச்சை கல்ல.
இது இது ஆடுது.
பாம்பு இருக்காங்க, ட்ரை பண்ணி பாம்பு. இதை வந்து மெல்ல கூட்டுங்கோ, நிற்கி கொண்டு பார்ப்போம்.
இங்கே ஆடுது. எனக்கு தான் எல்லாம் தெரியும்.
இதுக்கெல்லாம் வயர் ஒன்று இருக்குது.
எடுங்க, அதுக்கு தாங்க.
இதுக்கு லெதர் இருக்கு போலடா.
இதெல்லாம் இதெல்லாம் கிடக்கு, பாவம் பாருங்க.
அவ்வளோ சொல்கிறேன், அது லெதர் போலடா இதுக்கு.
இந்த
என்ன
35 சென்டிமீட்டர் தான் நிற்கணுமே.
அப்படி போகிறாங்களா பாருங்க.
எங்க செஞ்சதே புல
இது வெள்ளி. இதற்கு பிடிங்க வரேன்.
ஈஸியாக தான் நிற்கலாம். அம்மா
அணுக்கு மூளை இருக்குது தெரியுமா? இதை காட்டிட்டு போட்டிருக்கு.
அப்படி கரெக்டாக கிடையாது. என்ன பழக்கம் சரி.
Right right right. ஆனால் உண்மையாக அனுக்கு வந்து என்ன விட மூளை கொஞ்சம் இருக்கு போல அனு. ரைட், புரியுது என்ன?
ரைட் ரைட்.
ரைட், புரியுது என்ன? லூஸாட்ட எனக்கு பிரச்சனை இல்லை முதல்ல.
லூஸாக தான் லைட்டாக இருக்கு.
அப்புறம் அது போகுது.
அது ஸ்ப்ரிங் இல்லை,
ஆ, இதை போடுங்க, மற்றது
லைட்டாக லூஸாக,
எதுக்கு வரும் இந்த கம்பி.
இதில் போடுங்க. ஆ,
லைட்டாக லூஸாக இருக்கிற மாதிரி எனக்கு.
ஐயே, தட்டை தாங்க, தட்டை தாங்க, தட்டை தாங்க, தட்டை தாங்க.
நாங்கள் தட்டு தாங்க
அந்த
இன்றைக்கு எப்படியும் 12 1 மணி ஆகும்.
ஓதான்.
ஓட்டி முடிய.
இது வந்து பூட்டியாச்சு. ஓ, டைட் அடிக்குது. ஆனால் உண்மையாக நீங்கள் வேறு லெவலில். அப்போ இது என்னதுக்கு வந்தது?
அது வந்து நான் உங்களுக்கு அதுக்கு அது பேக்கெட் இருக்குது, அங்கே அந்த படம் போட்டுக்கிறேன்.
இது வந்து இப்படி தொங்க விடுறது.
அந்த தொங்க விடுறதுக்கு வந்து அதை நான் உங்களுக்கு காட்டி தரேன் கடைசி.
இது இது என்னதுக்கு வந்தது?
இது எங்கே போட்டுக்கிறது போடுங்க போடுங்க கடைசி.
பின்ன மூன்றாவது போட்டு,
முண்டா போடுங்க, முண்டா போடுங்க, முண்டா போடுங்க.
மூன்றாவது போடுவோம், மூன்றாவது மூன்றாவது போய்.
நாலாவது வீட்டுக்கு மேலே நிற்க போகுது.
இல்லை இல்லை, கணக்கு
ஐயோ, நாலாவது லைட்டுக்கு மேலே நிற்கும் அம்மான.
இந்த தட்டு ரொம்ப நாள். இது என்ன மஞ்சள் கலர்?
இந்த போட்டோ விட பெருசு அம்மானே.
அதில் இருக்குது, அதில் வந்து
இது அப்பாவை விட பெருசு நிற்குது. ஐயோ, அப்பா கிட்ட இல்லை.
ஆ,
இது புல புல
நாலாவதுல யார் ஏறி கதிரை வச்சு ஓடி வச்சு.
பாத்ரூமையே உடைச்சு கொண்டு போவோம்.
ரைட், ஓகே, நாலாவது இருக்கா போடுவோம். வேற எப்படியோ சும்மா சமாளிச்சு நான் வச்சு விடுவோம் கொஞ்சம் மூளைக்கு.
இவ்வளோ லிமிட்டில் இந்த தட்டு வருது இல்லையா?
ஆ,
இவ்வளோ லிமிட்டில் தட்டு வராது. இதுக்கு ஏதோ மிஸ்டேக் இருக்கு.
நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி குறைக்கலாம் போல இருக்கு. அப்படின்னு குறைக்கலாமோ?
நாங்கள் ஏற்றத்துக்கு ஏற்ற குறைக்கலாம். வேறுங்கோ இந்த ஸ்டாண்டால் இவ்வளோ பைத்தியம் பிடிச்சி போயிருக்கேன்ட்டு.
நிப்பாட்டினா இல்லையோ?
இது நிப்பாட்டுற பெரிய சாதனை.
நிப்பாட்டியாச்சு. இனி வந்து அந்த தட்டு எழுத போட சரிதானே?
நிமித்துங்கம்மா முதல்ல அவ்வளோ அதுக்கு நிற்கிறேன்டா.
உயரம் தான் அளவுக்கு இதை இப்படி சுற்றி போட்டு காட்ட அப்படி வரும்.
கழுவுங்கம்மா, அப்படி விடுங்க விடுங்க புள்ள விடுங்க அப்படி. ஏசாப்பா, அப்படி ஒரு பாத்ரூம் ஸ்டாண்டு இந்த உலகத்தில் காணையிலண்டே தான் புதுசாக காண்றேன். நாங்கள் தேவையில்லாட்டி எக்ஸ்ட்ரா ஒரு கம்பியை கலட்டி விடலாமே.
இந்த கம்பியை
இல்லை வாரில் ஒரு கம்பியை கலட்டி விட்டால் பாத்ரூம் ஸ்டாண்டு செமனாக வரும்.
ஓ கலட்டி விடலாமா? நான் உயரமாக அந்த
இல்லை நான் உயரம் ஒரு கம்பியை கலட்டி விடுவோம்.
இது எப்படிங்க? இது எப்படிங்க இந்த கம்பி
இந்த கம்பியை கழட்டுங்க சொல்கிறேன். ஏன் ஆக
கபடியா கபடி.
சில வேளை அவங்க துளைஞ்சிட மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா ஒரு கம்பி வச்சுக்காங்களா அது தெரியும். ஏன்னா
இருக்கு.
இப்போ கணக்காக இருக்கும். இது கணக்கு ஓகே.
ரைட், இந்த மூலைக்கே பூட்டி விடலாம் தெரியுமோ?
இது
என்ன ஏன் உடைக்க தம்பி உடைப்பாங்க?
தம்பியை தட்டி உடைச்சி உடைச்சி சரி உளுத்தி தெரியல தான் பாப்போம். நீங்கள் வடிவாமல் இருக்குமாண்ணே என்ன?
கதிரை ஒன்று தான் கொஞ்சம் கதிரை உண்டு, கதிரை ஒன்று வாங்க.
ஏ பிடிச்சி கொண்டிக்கணும்.
நீண்ட நேர போராட்டத்தின் பின் கண்டுபிடிக்கப்பட்ட என்னண்டு
ஒரு கம்பியை கலட்டி விட்டோம். நீண்ட நேர போராட்டத்தில் ஒரு
அதுதான் என்ன சொல்றது, உயரம் கூடின வீடுகளுக்கு அது போடுறது உங்களுக்கு
பாத்ரூம் எங்கேயாலும் உள்ள உயரங்களும் இருக்குமா? இந்த வீட்டையும் விட ஒரு உயரம் ஒரு பாத்ரூம் இருக்குமா?
அப்படி இல்லை. வாங்க வாங்க,
என்ன செய்யறான்?
இனி படியலை போட்டுங்க. அப்போ ஏன் இது
செக் பண்ணி பார்க்க போகிறோம்.
செக் பண்ணி பார்க்க போறீங்களா?
மேலே எங்கேயும் இப்படி நிற்கணுமே,
ம் ரைட், இப்படி தான் நிற்கும்.
இப்படி நிற்கணும் ஓட்டிக்கணும். ஆ சரியா. அப்போ நாங்கள் இதுலேயே வைப்போம்.
அதில் ஒன்று பிடிச்சி இழுத்தா டக்குன்னு வந்துடும்.
டக்குன்னு வந்துருமேண்ணா.
ஓ, இதில் எப்போ இப்போ
ஆ ஓ பவுடர் பண்ணிங்களா அது இதில் வைக்கலாம்.
ஓ நல்லா இருக்கு, சூப்பர்.
அப்படியே பூட்டியாச்சு.
உண்மைக்கே வந்து ஒரு நீண்ட நேர போராட்டத்துக்கு பிறகு முழுமையாக எல்லாமே வந்து பூட்டி முடிஞ்சுது.
முடிஞ்சு.
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் மூணுங்களா என்ன உண்டு?
தள்ளுங்கம்மா. டவல் போட்டுறது, டவல் போட்டு.
அது ஆ டவல் இங்கே எது நடக்கு கொழுவுறது.
இது வந்து டவல் வைக்கிறதுக்கு.
ஓ
சரி, வடிவா இருக்கு. அந்த டெக்கரேஷன்
பா
வாவ், என்னண்டு தம்பி?
பா
ரைட், இதை வந்து நீ
ஐயோ
இது இல்லை அங்கடாக்கு மேல் கட்ட
எக்ஸ்ட்ராவாக இருந்த கம்பியும் போட்டோமோ? அங்கே அங்கே
எக்ஸ்ட்ரா அடிக்கலாமாப்பா.
முழுமையாக வந்து முடிஞ்சுது. சரி, அப்படியே எங்கே போட போகிறீங்க?
மூளையில வச்சுருங்க.
இல்லை அந்த மூலையில் இருக்க போகிறீங்களா?
கண்ணாடி பக்கத்தில் தானே வைக்கிறார்.
பூச்சாடி இல்லை சார்.
அக்கா தான் முங்க.
அப்பா அந்த சாண்ட் அளவு இருப்ப ஒரு அளவு அந்த சாண்ட் அளவு.
ரைட், அப்போ இதிலே போட்டு மேலே
ஓ
இது கீழே பதிஞ்சிட்டோம். தம்பி எடுப்பாங்க இது வச்ச.
எது சார்? இது வந்து உண்மைக்குமே பாத்ரூமுக்கு வைக்கணும். என்னது?
ம் சரி, ஓகே.
ஓ ம் மூலியா வைங்க கொஞ்சம்.
என்ன? ம்
கொஞ்சம் மூலியா வச்சிருக்கா.
முடியோ?
ம் கொஞ்சம் மேலே.
சரியே.
ம் நம்ம தம்பிக்கு எல்லாமே நீ பவுடர் பொடிகள் வைக்கலாம், சீப்புகள் வைக்கலாம், க்ரீமுகள் வைக்கலாம்.
பவுடர் பொடி வச்சா அதில் தம்பி கொட்டிடுவான்.
ரைட், சரியே.
இங்கே பவுடர் பொடி.
ஓ வைங்க பாப்போம்.
ஓகே, ஃபினிஷ்.
ஓகே, கீழேந்து காட்டுட்டு,
சரியே.
ஓ அப்போ என்ன எடுத்து வைங்க பாப்போம்.
கீழேந்து காட்டுட்டு.
அது கீழே பொம்மை குட்டியை நான் கொழுவுற மாதிரி இல்லைங்க.
கொழுவுற இல்லை. அப்புறம் பண்ணி கொழுவு அப்போ தான் தம்பி எடுத்து விளையாடுவா.
ம் வடிவாக இருக்கு.
அவியண்ட தனங்களை விட
அப்போ ஒரு கம்பி கட்டினா நல்லதுண்ணா.
ஒரு கம்பிகள் கட்டுறாங்க இல்லை, அது எக்ஸ்ட்ராவாக வச்சுருக்காங்க உங்களுக்கு என்ன.
நல்ல
சரி, முழுமையாக முடிஞ்சு.
முழுமையாக முடிவடைந்து விட்டது.
ரைட், இதுக்குள்ள வந்து நாங்கள் பொம்மைகள் வைக்கலாம், பவுடர்கள் வைக்கலாம்,
முதலாவதாக கொண்டு பொம்மையை வச்சு பூச்சாடிகள் வைக்கலாம்.
பீம் வைக்கிறான்,
மற்றது ஜது பூசுகிற க்ரீம் வைக்கலாம்,
பியூட்டி பூஸ்ட்.
கண்ணாடி வைக்கிறான், பூங்காண்டு வைக்கிறான்,
இது அணு பூசுகிற க்ரீம்.
இது வசந்த் ஃபர்ஸ்ட் ஆயில்.
பூங்காண்டு வைக்கிறான்.
இது மேலே போயிட்டு எல்லாரும் பார்த்து கொண்டு.
சத்தம் போடாமல் இருங்க. டவல் வைக்கலாம் மேலே.
ரைட், ரைட்டு
ம்.
வா, வடிவாக இருக்கு.
ரைட்.
அப்படி நல்லா இருக்கு. உண்மைக்கு நல்லா இருக்கு.
ஆஹா, மேலே பூ வைங்கோ.
அதில் தேவையான போகும் கிடக்கட்டும்.
வடிவாக இருக்கு.
இதில் நீங்கள் தேவையான பொருட்களை சீப்புகள் அது எல்லாத்தையும் வைக்கலாம்.
சீப்பு வைக்கலாம். அது என்ன துளஞ்சும் போகாத நீ ஒன்று.
ஓ சரி, அப்போ ஓகே, அப்போ இதான் வந்து இன்றைய நாள் வீடியோ.
சரி, அப்படியே வீடியோ முடிச்சு விடுங்கோ.
ஸோ ஞாயிற்றுக்கிழமை தானே. அப்போ இது நிறைய நாளாக வந்து வீட்டை இருந்தது, செட் பண்ணி பூட்டணும் பூட்டணும்னு சொல்லி இன்றைய தான் பூட்டி முடிஞ்சது. ஸோ உண்மைக்குமே வந்து சரியான கஷ்டம், அதே மாதிரிக்கு சரியான லோக்கல். ஸோ பெரிய அளவான விலை இல்லை தானே, இருந்தாலும் வந்து 3000 சொச்சம் போல இருக்குது.
என்ன விலை? ஆ
இருந்தாலும் வந்து ஸோ ஆன்லைனில் பார்க்க நல்ல வடிவாக இருக்குன்னு போட்டு எடுத்தது. ஆனால் வெறும் லோக்கல். ஸோ ஒரு ஆட்கள் வந்து சும்மா பிடிச்சிருந்தாலே அது வந்து வந்துடும்.
உண்மைதான். ஆனால் அதுக்குள்ளே 16 கிலோ தாங்குமா?
வந்துடும், அது தான் செய்யுது. சரி, ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடித்துக்கொள்கிறோம். இந்த வீடியோ சம்பந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.